வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை அதிரடியாக நிறுத்திய ட்ரம்ப். அமெரிக்க கனடா உறவில் விரிசல், வெளியான அதிர்ச்சி தகவல். ஆசிரியர்கள் பணிக்கு திரும்ப கட்டாயப்படுத்தும் அரசின் புதிய சட்டம். உருளைக்கிழங்குடன் போராடிய ஆசிரியர்கள். கனடாவை அதிர வைத்த நிகழ்வு. உலகையே திரும்பி பார்க்க வைத்து ஒன்பது வயது கனடா சிறுமியின் அசத்தல் கண்டுபிடிப்பு. தாத்தா பாட்டிகளுக்கு சிறுமியின் நெகிழ்ச்சி செயல். ஏர் கனடா அடுத்த அதிரடி முடிவு. ஊழியர்கள் அதிர்ச்சி. பயணிகளே உஷார், விமானத்தில் உங்கள் இருக்கை இனி சாயாது. இருக்கையை சாய்க்க இனி கூடுதல் கட்டணம். அதிர்ச்சி அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பொருளாதாரம் மற்றும் எரிசக்தி துறையில் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஒன்டாரியோவின் பவுமின்வில் பகுதியில் அமையவுள்ள டார்லிங்டன் புதிய அணுசக்தி திட்டத்தில் மூன்று பில்லியன் டாலர் முதலீடு செய்யப்படுவதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். கனடா வளர்ச்சி நிதியம் இரண்டு பில்லியனையும் ஒன்டாரியோ அரசாங்கம் ஒரு பில்லியனையும் இந்த திட்டத்துக்காக வழங்குகின்றன. இதன் முக்கிய சிறப்பம்சமாக சிறிய தொகுதி அணு உலைகள் தொழில்நுட்பத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் முதல் ஜி செவன் நாடாக கனடா திகழவுள்ளது. இந்த மாபெரும் திட்டம் கட்டுமான காலத்தில் பதினெட்டாயிரம் வேலை வாய்ப்புகளையும் அடுத்த அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் மூவாயிரத்தி எழுநூறு நிலையான வேலைகளையும் உருவாக்கும். முழுமையாக நிறைவடையும் போது இந்த ஆலை ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் வீடுகளுக்கு தேவையான தூய்மையான மின்சாரத்தை வழங்கும். அத்துடன் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் டன் கார்பன் உமிழ்வையும் குறைக்கும். இது கனடாவை வலுவாக கட்டியெழுப்புவதற்கும் தூய்மையான எரிசக்தி மூலம் வளமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் ஒரு தலைமுறைக்கான முதலீடு என பிரதமர் மார்க் கார்னி குறிப்பிட்டுள்ளார். ஒன்டாரியோ அரசாங்கம் வெளியிட்ட கட்டண வரிக்கு எதிரான புதிய விளம்பரத்தை தொடர்ந்து கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க வரிகளுக்கு எதிரான பிரச்சாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகனின் அறிக்கையை கனடா தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டியே இந்த கடுமையான முடிவை அவர் எடுத்துள்ளார். அமெரிக்கா மற்றும் கனடா இடையே நீடித்து வந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் திடீர் திருப்பமாக அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இந்த முடிவு உலக அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க வரிகளை விமர்சிக்க கனடா பயன்படுத்திய விளம்பரத்தில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ரீகனின் அறிக்கை தவறாகவும் சூழலுக்கு புறம்பாகவும் திரிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது என ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனடா மீது கடுமையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை வர்த்தக உறவுக்கு ஏற்பட்ட கடுமையான அவமரியாதை என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதியை தவறாக மேற்கோள் காட்டி உண்மையை திரிக்க எங்கள் நட்பு நாடு முயற்சித்தால் பேச்சுவார்த்தைகளை நாங்கள் தொடர முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த திடீர் முடிவு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் எதிர்காலத்தை ஒரு பெரிய நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு கனேடிய அரசாங்கம் இதுவரை உத்தியோகபூர்வமாக எந்த பதிலையும் அளிக்கவில்லை. கனடா எவ்வாறு இதற்கு பதிலளிக்கப் போகிறது என்பதை உலகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது.
கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் மூன்று வாரங்களாக நீடித்து வரும் ஆசிரியர் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. திங்கட்கிழமை முதல் ஆசிரியர்களை பணிக்கு திரும்பச் செய்யும் பேக் டு ஸ்கூல் ஆக்ட் என்ற புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தப் போவதாக அரசாங்கம் அறிவித்ததை அடுத்து சுமார் முப்பதாயிரம் ஆசிரியர்கள் சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வகுப்பறை சிக்கல்கள் மற்றும் ஊதிய உயர்வு போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததால் இந்த வேலை நிறுத்தம் தொடர்ந்து வருகிறது. இதனால் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்கள் பதினான்கு நாட்களாக பள்ளிக்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை ஜனநாயக விரோதமானது என ஆசிரியர் சங்க தலைவர் ஜேசன் ஷில்லிங் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் திட்டமிட்டே இந்த போராட்டத்தை உருவாக்கியதாக எதிர்க்கட்சித் தலைவர் நஹீத் நென்சியும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே கடந்த வாரம் பிரதமர் பேச்சுவார்த்தை முடிவுகளை பற்றி குறிப்பிடும் போது ஒரு உருளைக்கிழங்கை தோலுரிக்க ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகள் உள்ளன என்று கூறியதைத் தொடர்ந்து பல ஆசிரியர்கள் உருளைக்கிழங்கை கொண்டு வந்திருந்தனர். இந்த உருளைக்கிழங்குடன் போராட்டத்தில் பங்கேற்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படாததால் மாகாணத்தில் கல்விச் சூழல் தொடர்ந்து பதற்றமாகவே காணப்படுகிறது. ஒன்டாரியோவைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி ஒலிவியா பார்பர் செவிப்புலன் கருவிகளை ஒரு ஃபேஷனான அணிகலன்களாக மாற்றியுள்ளார். லீவிட்ஸ் இயரிங் எய்ட்ஸ் என்ற பெயரில் செவிப்புலன் கருவிகளுடன் இணைக்கக்கூடிய அழகிய காதணிகளை இவர் உருவாக்குகிறார். தன்னுடைய செவிப்புலன் கருவி அசிங்கமாக இருப்பதாக மற்றொரு சிறுமி வருத்தப்பட்டதை கண்டதே ஒலிவியாவின் இந்த யோசனைக்கு காரணம். மக்கள் வருத்தமாக இருப்பதை எனக்கு பிடிக்காது, அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதுதான் சிறந்தது என்று கூறும் ஒலிவியா மக்கள் தங்கள் கருவிகளை விரும்பி அணிய வேண்டும் என்பதற்காக இவற்றை வடிவமைத்துள்ளார். ஒலிவியாவின் தாய் லியா பார்பர் தனது மகளின் இந்த முயற்சிக்கு முழு ஆதரவு கொடுத்துள்ளார். இந்த இயரிங் எய்ட்ஸ் தலா நான்கு டாலர்களுக்கு ஆன்லைனிலும் ஒலிவியாவின் பேச்சு சிகிச்சையாளரிடமும் விற்கப்படுகின்றன. மேலும் நன்கொடையாக கிடைத்த பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்ட காதணிகளை உள்ளூர் முதியோர் இல்லங்களில் உள்ள மூத்தவர்களுக்கு ஒலிவியா இலவசமாக வழங்குகிறார். எதிர்காலத்தில் சந்தைகளில் ஒரு கடையை அமைக்கவும் இவர் திட்டமிட்டுள்ளார். லண்டனில் உள்ள வோண்டர்லேண்ட் வீதிக்கு கிழக்கே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வியாழக்கிழமை மாலை தீ விபத்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து லண்டன் தீயணைப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். குடியிருப்பின் ஒரு பகுதியில் இருந்து அதிகளவிலான கரும்புகை வெளியேறியதை காண முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து காரணமாக பாதுகாப்பு கருதி போலீசார் குறிப்பிட்ட இடங்களை தற்காலிகமாக மூடி வைத்தனர். எனினும் தற்போது நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதை அடுத்து மூடப்பட்ட சாலை மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது. கிரேட்டர் சட்பரியில் உள்ள லசால் பொல்லவாட் மற்றும் ஃப்ரூட் வீதி சந்திப்பில் அமைந்துள்ள வட்டச்சந்தையில் வியாழக்கிழமை காலை பதினோரு மணியளவில் பல வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. சம்பவ இடத்துக்கு உடனடியாக விரைந்த போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் மருத்துவ குழுவினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்தில் சிக்கிய இருவர் காயமடைந்த நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. அந்த பகுதியில் போக்குவரத்து மெதுவாக நகர்ந்து சென்றாலும் முற்றாக தடைபடவில்லை. விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏர் கனடா நிறுவனம் தனது நிர்வாக பணியாளர் பதவிகளை குறைத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தொழிற்சங்கம் சாரா நிர்வாக பதவிகள் இந்த நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இது நிறுவனத்தின் மொத்த ஊழியர்களில் சுமார் ஒரு சதவீதம் ஆகும் என்றும் உறுதிப்படுத்தினார். செய்தி தொடர்பாளர் கிறிஸ்டோபர் ஹெனபெல்லே வழங்கிய அறிக்கையில், ஒரு உலகளாவிய நிறுவனமாக ஏர் கனடா தனது வணிக செயல்பாடுகளையும் வாடிக்கையாளர்களையும் திறமையாக ஆதரிப்பதை உறுதி செய்வதற்காக தனது வளங்களையும் செயல்முறைகளையும் தவறாமல் மதிப்பாய்வு செய்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு விரிவான மதிப்பாய்வை தொடர்ந்து சில நிர்வாக பதவிகளை குறைக்கும் கடினமான முடிவுக்கு தாங்கள் வந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த குறைக்கப்பட்ட பதவிகளுக்கு பதிலாக புதிய பணியாளர்கள் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். நோர்த் பே பிராந்திய சுகாதார மையம் ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் பட்ஜெட் பற்றாக்குறையை சமாளிக்க கடுமையான நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. அடுத்த ஆறு மாதங்களில் நாற்பது முழுநேர மற்றும் பகுதி நேர வேலைகள் குறைக்கப்படும். ஓய்வு பெறுதல் மற்றும் இயற்கையாகவே பணியிலிருந்து விலகுதல் போன்றவற்றை கருத்தில் கொள்ளும் போது உண்மையான பணி நீக்கங்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கலாம் என்றும் மேலும் பதினான்கு புதிய பதவிகள் உருவாக்கலாம் என்றும் மருத்துவமனை கூறியுள்ளது. பார்க்கிங் கட்டணங்கள் ஜனவரி முதலாம் தேதி முதல் உயர உள்ளன. ஒருமுறை வெளியேறும் பாஸ் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து டாலர் அதிகரித்து ஏழு புள்ளி இரண்டு ஐந்தாக உயரும். அதேபோல் ஒரு நாள் பாஸ் பத்து டாலராகவும், ஒரு வார பாஸ் முப்பது டாலராகவும், இரண்டு வார பாஸ் நாற்பத்தி ஐந்து டாலராகவும், மாதாந்திர பாஸ் அறுபத்தி ஐந்து டாலராகவும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் நோர்த்பேயில் உள்ள நோயாளிகளை பாதிக்காது என்று நிபிசிங் எம்பிபி விக் ஃபெடாலி உறுதியளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபது முதல் மருத்துவமனைக்கான நிதி நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மில்லியன் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் ஒன்டாரியோ மருத்துவமனை தொழிற்சங்கத்தின் தலைவர் மைக்கேல் ஹர்லி நோயாளிகள் பராமரிப்பில் பாதிப்பு இல்லை என்பது முட்டாள்தனம் என்று கூறியுள்ளார். இந்த வெட்டுக்களால் குறிப்பாக மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படும் என அவர் எச்சரித்துள்ளார். நிதி நெருக்கடியை சமாளிக்க மருத்துவமனை எடுக்கும் இந்த நடவடிக்கைகள் அரசாங்கத்துக்கும் தொழிற்சங்கங்களுக்கும் இடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் வெஸ்ட்ஜெட் விமான நிறுவனம் பயணிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தும் ஒரு புதிய மாற்றத்தை அறிவித்துள்ளது. நிறுவனம் புதிதாக வாங்கிய நாற்பத்தி மூன்று போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானங்களில் சாதாரண பொருளாதார வகுப்பு இருக்கைகளில் உள்ள சாய்மான வசதி முற்றிலுமாக நீக்கப்படவுள்ளது. அதற்கு பதிலாக சரி செய்ய முடியாத ஒரு சிறிய அளவிலான சாய்மானத்துடன் கூடிய புதிய இருக்கைகளை வழங்கப்படும் என வெஸ்ட்ஜெட் தெரிவித்துள்ளது. இதனால் விமானத்தில் சௌகரியமாக சாய்ந்து பயணிக்க விரும்பும் பயணிகள் இனி கூடுதல் கட்டணம் செலுத்தி மேம்படுத்தப்பட்ட இருக்கைகளை வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகியுள்ளனர். விமான நிறுவனங்களிலிருந்து ஆலா கார்ட் கட்டண முறை மன வருத்தம் அளிப்பதாக வர்த்தக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது ஒரு விரோதமான செயல் என பயணிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் உயரமான பயணிகளிடம் கூடுதல் கட்டணம் வசூலிப்பது சட்டப்படி பாகுபாடு காட்டுவதாகும் என விமான பயணிகள் உரிமைகள் அமைப்பு கவலை தெரிவித்துள்ளது. புதிய இருக்கை அமைப்புடன் கூடிய முதல் விமானம் இந்த மாத இறுதியில் சேவைக்கு வரும் என்றும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் அனைத்து விமானங்களிலும் இந்த மாற்றம் செய்யப்படும் என்றும் வெஸ்ட்ஜெட் நிறுவனம் கூறியுள்ளது. எனவே விமான பயணத்தின் போது இருக்கையை தங்கள் விருப்பத்துக்கேற்ப சாய்த்து கூடுதல் இடவசதியுடன் பயணிக்க விரும்பும் பயணிகள் மேம்படுத்தப்பட்ட இருக்கைகளை கூடுதல் கட்டணம் செலுத்தி வாங்க வேண்டியிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த தகவல் பயணிகளிடையே மிக பெரும் அதிருப்தியையும் கவலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.